வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பரந்தூரில் விமான நிலையம் வரப்போது பார்த்தீங்களா, அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொள்ளாயிரம் நாட்களுக்கு மேலாக அந்த கிராம மக்கள் வந்து போராட்டம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. நேற்று நடிகர் விஜய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த போராட்டம் நடத்தக்கூடிய பொதுமக்களை சந்திப்பதற்காக பரந்தூர் வந்து போயிருக்காரு. அந்த பரந்தூரில் சில ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. மத்திய அரசாங்கத்தையும் மாநில அரசாங்கத்தையும் கண்டித்து அவருடைய ஸ்பீச் வந்து அமைஞ்சிச்சு. மத்திய அரசாங்கம்னு சொல்ல மாட்டாரு, திமுக மாதிரியே ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்றாரு. விஜயுடைய வே ஆஃப் பாலிடிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக மாதிரியே இருக்கும். நீட் அவங்க எதிர்க்கிறாங்க, இவரும் எதிர்ப்பாரு. சிஏஏவை அவங்களும் எதிர்ப்பாங்க, இவர் எதிர்ப்பாரு. நீட்டை அவங்க எதிர்ப்பாங்க, இவர் எதிர்ப்பாரு. ஒன்றிய அரசுன்னு சொல்லுவாங்க, இவரும் ஒன்றிய அரசுன்னு சொல்லுவாரு. இது மாதிரி விஜயுடைய பாலிடிக்ஸ் பார்த்தீங்கன்னா பேரு மட்டும்தான் தமிழக வெற்றி கழகம். திமுக எந்த ரூட்டை ஃபாலோ பண்றாங்களோ, எதிர்கட்சியாக இருக்கும்போது எந்த ரூட்டை ஃபாலோ பண்ணாங்களோ அதே தான் தாவேக்காவும் ஃபாலோ பண்றாங்க. நேற்று மத்திய அரசாங்கத்தை கண்டித்தும் ஸ்பீச் கொடுத்திருந்தாரா, அண்ணாமலை களமிறங்கிட்டாரு. இதுல விஜய் அவர்களை பார்த்து நிறைய பேர் என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, ஏர்போர்ட்டுக்கு எதிராக பேசுறாரு பாருங்க. சமீபத்தில் கீர்த்தி சுரேஷுக்கு மேரேஜ் நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த திருமண விழாவில் கலந்துக்கிறதுக்காக பிரைவேட் விமானத்தில், பிரைவேட் ஜெட்டில் நடிகர் விஜய் வந்து கோவாக்கு போனார். பிரைவேட் ஜெட்டை பயன்படுத்தக்கூடிய நடிகர் விஜய் பார்த்தீங்கன்னா விமான நிலையத்துக்கு எதிராக பேசுறது. இப்படி தான் நிறையா இது மாதிரி முன்னுக்கு பின் முரணான விஷயங்கள்லாம் நம்ம பார்ப்போம். என்னன்னா சுற்றுச்சூழலை பற்றி பேசுவாங்க, ஏசி ரூமுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க சில பேர். கார்பரேட்டுக்கு எதிராக பேசுவாங்க சில பேர், கார்பரேட் ஒழிக, கார்பரேட் அரசியல் ஒழிக அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. ஆனால் படம் படம் எடுப்பாங்க, கார்பரேட்டுகளுக்கு எதிராக படம் எடுத்து அந்த படத்தை ஓடிடி பிளாட்ஃபார்மில், அமேசானில், நெட்ஃப்ளிக்ஸில் விடுவாங்க. அதுதான் பெரிய கார்பரேட்டு. கார்பரேட்டுக்கு எதிராக படம் எடுத்து கார்பரேட்டுக்கிட்டே ஒப்படைக்கிறது, விற்கிறது. இது மாதிரி நம்ம நிறைய பார்ப்போம். இந்த வரிசையில் விஜய் என்ன பண்ணியிருக்காரு, பிரைவேட் ஜெட்டில் விமானம் எடுத்துக்கிட்டு, பிரைவேட் ஜெட் எடுத்துக்கிட்டு திருமண நிகழ்ச்சிக்கு போன விஜய் விமான நிலையம் வரதை எதிர்த்து வந்து போராட்டம் நடத்தியிருக்காரு, பேசியிருக்காரா. இது என்ன இவ்வளவு முரண்பாடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக திமுகலாம் கேள்வி எழுப்புறாங்க. திமுகவை பார்த்து பாஜக என்ன கேள்வி எழுப்புனாங்கன்னா, எதிர்கட்சியாக இருக்கும்போது சென்னை டு சேலம் எட்டு வழி சாலை வந்து வரக்கூடாது, வளர்ச்சியா முக்கியம், விவசாயம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக பொங்குனீங்க. இப்போ நீங்க ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறம் வளர்ச்சி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பிளேட்டை மாத்தி போடுறீங்களே அப்படின்னு பாஜக திமுகவை பார்த்து முந்தா நேற்று கேள்வி எழுப்புனாங்க. நேற்று விஜயை பார்த்து இந்த கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். தமிழக பாஜக மாநில தலைவர் களமிறங்கியிருக்காரு. எப்போதுமே அண்ணாமலையுடைய ஸ்பீச்சை பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு கிளாரிட்டியா இருக்கும். அதாவது நிறைய புள்ளி விவரங்கள் அவருடைய ஸ்பீச்சில் இருக்கும். இப்போ அண்ணாமலை சிம்பிளா சில கேள்வி எழுப்பியிருக்காரு. என்னன்னா, இந்தியாவிலேயே பெரிய பெரிய நகரங்கள் இருக்குல்ல, ஹைதராபாத், சென்னை, பெங்களூரு, இது மாதிரி டெல்லி, இது மாதிரி பெரிய பெரிய நகரங்களுக்கான ஏர்போர்ட்டை நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்க. டெல்லி ஏர்போர்ட்டு ஐயாயிரம் ஏக்கராம். டெல்லி ஏர்போர்ட்டுடைய இடம் ஐயாயிரம் ஏக்கர். ஹைதராபாத் ஏர்போர்ட்டுடைய இடம் எவ்வளோ தெரியுமா? அதுவும் ஐயாயிரம் ஏக்கரில் இருக்கு. பெங்களூர் ஏர்போர்ட்டுடைய இடம் நாலாயிரம் ஏக்கருக்கு மேலே இருக்கு. ஆனால் சென்னை ஏர்போர்ட்டுடைய ஸ்பேஸ் எவ்வளோ தெரியுமா? வெறும் ஆயிரம் ஏக்கர் தான். அப்போ வெறும் ஆயிரம் ஏக்கர் இருக்கக்கூடிய சென்னை ஏர்போர்ட்டுடைய கெப்பாசிட்டி எவ்வளோ தெரியுமா? ஒரு வருஷத்துக்கு ரெண்டரை கோடி பேசஞ்சர்ஸ் சென்னை விமான நிலையத்தை பயன்படுத்துறாங்க. இன்னும் சில வருடங்களில் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு பத்து வருஷத்துல இது ஒரு பத்து கோடியாக மாறும் இந்த எண்ணிக்கை. சென்னை ஏர்போர்ட்டை யூஸ் பண்ணுறவங்களுடைய எண்ணிக்கை பத்து கோடியாக மாறும். அப்போ பத்து கோடி பேர் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இடம் வேணும். அப்போ இப்போ இருக்கக்கூடிய ஆயிரம் ஏக்கரை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ டெஃபினட்டாக சென்னைக்கு இரண்டாவது விமான நிலையம் அப்படிங்கிறது அவசியம் ஒன்று. அடுத்து இந்த விமான நிலையம் எங்கே அமைக்கப்படணும் அப்படிங்கிறது மத்திய அரசாங்கத்துடைய சப்ஜெக்டா மாநில அரசாங்கத்துடைய சப்ஜெக்டா? மாநில அரசாங்கத்துடைய சப்ஜெக்ட், ஸ்டேட் சப்ஜெக்ட் அது. விஜய் இது மத்திய அரசாங்கம் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி பரந்தூரில் பிளேட்டை திருப்பி போட்டிருக்காரு. அவர் கண்டிக்கணும் அப்படின்னா மாநில அரசாங்கத்தை மட்டும்தான் கண்டிக்கணுமே தவிர மத்திய அரசாங்கம் பக்கத்து போகக்கூடாது. ஏன்னா இடத்தை தேர்வு செஞ்சது மத்திய அரசாங்கம் கிடையாது, மாநில அரசாங்கம் அப்படின்னு அண்ணாமலை பதிலடி கொடுத்திருக்காரு. அடுத்து மூணாவது என்ன அப்படின்னா, அதிமுக ஆட்சியில சென்னைக்கு இரண்டாவது விமான நிலையம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சில இடங்களை வந்து ரெக்கமெண்ட் பண்றாங்க மத்திய அரசாங்கத்துக்கு. அதிமுக ரெக்கமெண்ட் பண்ண இடங்கள்ல பரந்தூர் இருக்கு. அடுத்து திமுக ஆட்சிக்கு வராங்க. திமுக ஆட்சிக்கு வந்து திமுக சைட்ல இருந்து, திமுக கவர்மெண்ட் சைட்ல இருந்து இரண்டாவது விமான நிலையத்துக்கு தமிழக அரசாங்கம் சில இடங்களை ரெக்கமெண்ட் பண்றாங்க. அதிமுக ஆட்சி நடக்கும்போது பரந்தூர் அப்படிங்கிற இடம் இருந்துச்சு, அந்த லிஸ்ட்ல இருந்துச்சு. திமுக ஆட்சியில் அப்பையும் பரந்தூர் அப்படிங்கிற இடம் அந்த லிஸ்ட்ல இருக்கு. அதிமுக ஆட்சியில பரந்தூர், மாமந்தூர் இந்த இரண்டு இடங்களை செலக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. திமுக ஆட்சியில பரந்தூர், பன்னூர் இந்த இடங்களை வந்து செலக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ரெண்டு கவர்மெண்ட்டுமே பரந்தூரை வந்து செலக்ட் பண்ணதுனால மத்திய அரசாங்கம் பரந்தூர்னு அறிவிக்கிறாங்க. அப்போ இடத்தை செலக்ட் பண்ணி கொடுத்தது யாரு? மாநில அரசாங்கம் அப்படிங்கிறத விஜய் வந்து எடுத்து பேசணும் அப்படின்னு அண்ணாமலை செக் வச்சிருக்காரு. இது ரெண்டு. மூணாவது, மாநில அரசாங்கம் தப்பு பண்ணியிருக்காங்களா? ஆமா பண்ணியிருக்காங்க. இழப்பீடு, அதிக இழப்பீடு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது பேசியிருக்கணும். போராடக்கூடிய விவசாயிகளை சந்தித்து பேசி பேசியிருக்கணும். அந்த போராடக்கூடிய விவசாயிகளும் அவங்க தரப்பு குற்றச்சாட்டு நியாயமாக தான் இருக்கு. வெட்லேண்ட் இருக்கு, இங்கே ஏர்போர்ட் வந்துச்சுன்னா விவசாய நிலங்கள் பாதிக்கப்படும், வெட்லேண்டு, பறவைகள், பல்வேறு பறவைகள் வெளி வெளி இடத்துல இருந்தெல்லாம் பறவைகள் வந்து இங்கே வந்து இருக்குது. அப்போ இங்கே விமான நிலையம் அமைக்கப்பட்டுச்சு அப்படின்னா அந்த பறவைகள்லாம் பாதிக்கப்படும். இது மாதிரியான சார்ஜாக அவங்க சொல்றாங்க பொதுமக்கள். அப்போ பொதுமக்கள்கிட்ட போய் கவர்மெண்ட் சைட்ல இருந்து பேசியிருக்கணும், அதிக இழப்பீடு தரோம், இது பண்றோம் அது பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கணும். ஆனால் எதுவுமே பேசலை. இதை விஜய் வந்து சுட்டி காட்டி பேசியிருக்கணும். இதெல்லாம் விட்டுட்டு எப்போதும் மாதிரி திமுகவையும் எதிர்க்கிறது, மாநில அரசாங்கத்தையும் எதிர்க்கிறது, மத்திய அரசாங்கத்தையும் எதிர்க்கிறது. ஸோ அப்போ உண்மையிலேயே விவசாயிகளுக்காக குரல் கொடுக்க விஜய் போயிருந்தாரா, இல்லை சும்மா விளம்பரத்துக்காக பாலிடிக்ஸ்க்காக வந்திருந்தாரா அப்படின்னு அண்ணாமலை ஒரு ஜென்ரலான கேள்வி எழுப்புறாரு. ஏன்னா கட்சி ஆரம்பிச்சது எப்ப? விஜய் சொல்றாரு, ஒரு சின்ன பையனுடைய பேச்சை கேட்டு நான் வந்து ரொம்ப உடஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பேசுறாரு. அந்த சின்ன பையன் வந்து பரந்தூர் விமான நிலையம் அது தொடர்பாக பேசினது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியா. கரெக்டாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாசம் அந்த பையன் வந்து பேசியிருக்கான்.
விஜய் கட்சி ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அந்த பையன் பேசி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இந்த ரெண்டு வருஷமா ஏன் பரந்தூர் தொள்ளாயிரம் நாட்களுக்கு மேலாக ப்ரொட்டஸ்ட் நடக்குது? ஏன் ஒரு கருத்தை கூட விஜய் இதுக்கு முன்பாக தெரிவிக்கல? பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்த்து இந்த போராடக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக ஏன் ஒரு சின்ன ஒரு ட்விட்டு கூட போடலை? கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இந்த ஒரு வருஷ காலம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் பரந்தூர் மக்கள் போராடினது விஜய்க்கு தெரியலையா? ஏன் திடீர்னு இப்போ இப்படிப்பட்ட ஒரு விஷயம்? அப்ப உண்மையிலேயே போராடக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக போறாரா, சொல்யூஷன் கிடைக்கணும்னு போறாரா, இல்ல எரியிற நெரு நெருப்புல எண்ணெயை ஊற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரா அப்படின்னு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காருங்க. ஓகே, ஸோ பொறுப்பான ஒரு அரசியல் தலைவர் அப்படிங்கிற முறையில் சொல்யூஷன் கொடுக்கணும், பிரச்சனையை மட்டும் கிளப்பி விட்டுட்டு போகக்கூடாது. பரந்தூரில் விமான நிலையம் வேண்டாம் அப்படின்னா வேற எங்கே கொண்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு இடத்த சொல்லுங்க. மறுபடியும் சொல்றேன், ஸ்டேட் கவர்மெண்டுடைய சப்ஜெக்ட் இடத்த செலக்ட் பண்றது. வேற எங்க வந்து விமான நிலையம் வந்தால் நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க, அதை சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டுக்குப்பிடியா அண்ணாமலை அடுத்தடுத்து செக் வச்சிருக்காரு விஜய்க்கு. ஸோ இப்போ இந்த டாபிக்கு பேசு பொருளாக மாறி இருக்குங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய ப இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். விஜய் அந்த போராட்டம் போராட்டம் நடக்கக்கூடிய அந்த இடத்துல போயிட்டு டங்ஸ்டன் அந்த சுரங்கத்தை எதிர்த்து நடக்கக்கூடிய விஷயத்தையும் இதையும் கம்பேர் பண்ணி பேசுறாரு. டங்ஸ்டன் சுரங்கம் வரக்கூடாதுன்னு எல்லாம் கொந்தளிக்கிறீங்களே, அப்போ அதே நிலைப்பாடை தானே இங்கேயும் எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேசுறாரு. அண்ணாமலை சொல்றாரு, டங்ஸ்டன் சுரங்க நிலைப்பாடு வேற, இது வேற. டங்ஸ்டன் இங்கே இல்லை அப்படின்னாலும் ஜார்க்கண்ட்ல வந்து இருக்கு, ஜார்க்கண்ட்லேருந்து கிடைக்குது, மற்ற மாநிலங்கள்லேருந்து டங்ஸ்டன் கிடைக்குது. ஸோ அப்போ இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய கருத்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடிவு எடுக்கிறோம். ஆனால் விமான நிலையம் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. நம்மளுக்கு தேவை, ஃபியூச்சருக்கு விமான நிலையம் அப்படிங்கிறது தேவை. modi ரெண்டாயிரத்தி பதினாலில் modi ஆட்சி வரும்போது எழுபத்தி மூணு விமான நிலையம் இருந்துச்சான் இந்தியாவில். இப்போ எவ்வளோ தெரியுமா? நூற்றி ஐம்பத்தி எட்டாக உயர்ந்திருக்கு, உயர்த்திருக்காரு modi. அப்போ விமான நிலையங்கள் அப்படிங்கிறது முக்கியம். அதுவும் ஆயிரம் ஏக்கர் வச்சு என்ன பண்ண முடியும்? மற்ற பெரிய பெரிய சிட்டியெல்லாம் ஐயாயிரம் ஏக்கர் கிட்ட வச்சிருக்கும் போது சென்னை ஆயிரம் ஏக்கர் தான். அப்போ விமான நிலையம் அப்படிங்கிறது அவசியம்தான். இதை எப்படி டங்ஸ்டன் அந்த சுரங்கத்தோட அரிட்டாப்பட்டியோட இந்த பரந்தூரை வந்து எப்படி வந்து கம்பேர் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அண்ணாமலை இன்னொரு கேள்வியும் எழுப்பியிருக்காரு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.